V globe ads நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. Tiruvannamalai வேலூர் ரோடு கலெக்டரேட் ஆஃபீஸ்லேருந்து பத்து நிமிஷம் தொலைவில் வடக்கு பார்த்த மாதிரி இருபதுக்கு ஐம்பது அளவுள்ள மூணு பெட்ரூம் கொண்ட புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிமெண்ட் ரோடோ ட்ரைனேஜுக்கான ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா gated community D T C P and RERA approved பிளாட்டில் தாங்க இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோட அளவு பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு ஒம்பது சைஸில் இருக்குங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். இந்த வீட்டோட போர்வெல் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது அடி வரைக்கும் போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது அடி வரைக்கும் வந்து ஓஸ் வந்து இறக்கியிருக்காங்க. இபி ஒயரிங் பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா த்ரீ பேஸ் கனெக்ஷன் வாங்கிக்கலாம். போர்ட்டிகோவில் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் வந்து வேங்கை மரத்தில் உட்கவிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட் வந்து ரொம்ப லாங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அஞ்சாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட சம்பு வந்து கொடுத்துருக்காங்க போர்ட்டிகோவில். மெயின் டோருக்கு பக்கத்துலேயே வந்து லாங் சைஸில் வந்து விண்டோஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினஞ்சு சைஸில் ஸ்பேசஸான லிவிங் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா சுவிட்சஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிஎம் சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி ஒயரிங் வந்து பார்த்தீங்கன்னா குந்தன் ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு சைஸில் வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ரெஸ்ட் ரூமுக்கு காமனாக வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக காங்கிரீட்லேயே வந்து செல்ஃப் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பார்ட்டிஷன் ஒர்க்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜா யூனிட் வைக்கிறதுக்காக அவங்களே வந்து கபோர்ட் ஒர்க்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி பாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பத்து சைஸில் இருக்குது. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், சானிட்டரி வேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரிவேர் கம்பெனி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றுக்கு ஒம்பது சைஸில் என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வாலில் வந்து டிசைன் கொடுத்து கூடவே இந்த அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீட்டோட கிச்சன் சைஸு பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு சைஸில் இருக்குங்க. கிரானைட் டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் சைஸில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய திங்ஸ் வைக்கிறதுக்காக ரொம்ப லாங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்து அதில் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷனாக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கிரில் டைப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டியில் கைப்பிடியோட கிரைனைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசஸான ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாலு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க இந்த வீட்டில். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எல்லாமே இருக்குங்க. இந்த வீடு டேரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.